திரு கல்யாணசுந்தரம், சிபிஐ விசாரணைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்திருந்தார். சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு மாற்றியிருக்கு. நீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கு. நடந்தது தவறுதான், தவறு இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத் தரப்படும் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். இந்த நடவடிக்கை நம்பிக்கை தருதா?
இந்த சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை. அதற்காகத்தான் இந்த 2 நாட்கள் இந்த கடுமையான போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் மக்கள் முன்னெடுத்தார்கள். இன்றைக்கு மதியம் பேசுகிற போது கூட மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சிபிஐ விசாரணை தேவையில்லை, நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தார். பிறகு நீதிமன்றத்தினுடைய இன்றைய நீதிமன்றத்தில் நடந்த சம்பவங்கள் வெளிவந்து நீதியரசர்கள் வைத்த கேள்விகள் வெளிவந்து விழுந்த பிறகு இது அரசு கொடுக்கவில்லை என்றால் நீதிமன்றம் இதை சிபிஐக்கு கொடுக்கும் என்கிற வெளிப்படையான தோற்றம் இன்றைக்கு எல்லாருக்குமே தெரிந்தது. அரசியல் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லாருக்கும் தெரிந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப கூர்மையான கேள்விகளை நீதிமன்றம் முன்வைத்தது. அதன் பிறகு இன்றைக்கு முதலமைச்சர் சிபிஐக்கு உத்தரவிடுகிறேன் என்று சொல்லியிருப்பதில் நாங்கள் இந்த போராட்டம் வெற்றியடைந்ததாக கருதுகிறோம். மக்களினுடைய இந்த போராட்டம், எதிர்க்கட்சிகளினுடைய போராட்டம், நீதியரசர்களினுடைய நீதி வலுவா தன்மை, அதெல்லாம் சேர்ந்து இந்த போராட்டம் இன்றைக்கு வெற்றியடைந்திருக்கிறது. எனவே சிபிஐ உள்ளே வருகிற போது இந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் மட்டுமின்றி, ஏன்னா இது ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ரொம்ப துயரமான சம்பவம். இதில் வித்தியாசமானது என்னென்னா, ஒரு இல்லீகல் கஸ்டடியில் எடுத்து சில அரம்பர்கள் கூட்டம் என்ன செய்யுமோ, ரவுடிகள் கூட்டம் என்ன செய்யுமோ, அதை வந்து யூனிஃபார்மில் இருந்தவங்க செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மோசடி. இது வந்து ஒரு சம்பவமாக இப்பொழுது இல்லை. நீங்கள் கண்ணில் பார்த்தீங்கன்னா போன வாரம் ஒரு கர்ப்பிணி பெண்ணை காவல் நிலையத்தில் வச்சு அடித்து துன்புறுத்துகிற காட்சியை பார்க்கிறோம். காவல் நிலையங்களுக்குள்ளே இப்படி நடந்து கொண்டிருப்பது, இது மரியாதைக்குரிய தோழர் செந்தில் அவர்கள் கூட சொன்னார், இது முன்னாடி இப்படி நடந்திருக்கு என்று. இதெல்லாம் வந்து எப்படிங்கன்னா, தொழில்நுட்பமும் மனிதர்களினுடைய பண்பாடும் வளர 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 குறைஞ்சிட்டு வரணும். இதை பாஸ்டோட நம்ம ஒப்பிட முடியாது. இப்போ நம்ம எடுத்து சொன்னோம்னு சொன்னால் இன்னும் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் இன்னும் மோசமாக இருந்திருக்கும், அதை விட மோசமாக இருந்திருக்கும். அது அப்போ மாறி வருது. ஆனால் இந்த இடத்துல நாங்கள் இதில் வந்து மீண்டும் இன்றைக்கும் முதலமைச்சர் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை மக்களினுடைய கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கிற நேரத்தில் இன்னொன்று நாங்கள் தெளிவாக சொல்ல விரும்புவதுன்னா, இந்த இடத்துல நடந்த இந்த கொலைக்கு அங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் அதற்குள்ளே புகுந்து பல வேலைகளை செய்தார்கள் என்று நேற்று வரை நாங்கள் தான் சொல்லிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நீதிமன்றத்திலேயே அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், Ajithkumar அவர்களினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பணம் தருவதாக சொல்லி இந்த வழக்கை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடுங்கள் என்று அவர்கள் கோரிக்கை வைத்ததாக இன்றைக்கு நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதெல்லாம் வந்து ஒரு ஆளுகிற கட்சி எவ்வளவு தூரம் மறைக்க முடியுமோ, இந்த சம்பவத்தை மறைத்து இதில் இருக்கிறவர்களை காப்பாற்றி விடலாம் என்று இவர்கள் நினைக்கிற அதை வெளிப்படுத்தி இருக்கிறது. அப்படின்னா ஒன்று நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, காவலர்களை தண்டிக்கிறோம் என்கிற போர்வையிலே தப்பி போய்விடலாம் என்று நினைத்த நேரத்தில் இந்த காவலர்களுக்கு அந்த அழுத்தத்தை கொடுத்த அவர் யார், அவர்கள் யார்?
இது திருப்புவனத்தோடு முடிவதில்லை, இது சென்னை வரை தொடர்கிறது. எனவே சிபிஐ இப்போ உள்ளே வந்திருப்பது என்பது அவர்களுக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையிலே திமுகவினுடைய தலைவராக ஸ்டாலின் அவர்கள் அங்கே போய் இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் செய்து விடுவதற்கு, இந்த வழக்கை அங்கேயே நிறுத்தி விடுவதற்கு லஞ்சம் கொடுக்க முயற்சி செய்த திமுக காரர்கள் அவருடைய சகோதரரையே காரில் ஏற்றி கொண்டு போக முயற்சி செய்தார்கள். அதுவும் வந்து எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் போராடித்தான் அதை தடுத்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் அவர்கள் போராடித்தான் தடுத்தார். அப்படி அவங்க மேலேயும் இப்போ இதுக்கு ஒன்று நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது மாதிரி ஒரு வழக்கில் தான் இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் பேசப்படுதுங்க. இது மாதிரி பல வழக்குகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி மக்கள் சாகிறார்கள். நீங்கள் அண்ணா நகரில் 10 வயது குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்த போக்சோ வழக்குங்க. வழக்கு கொடுக்க போன பெற்றோர்களை காவல் நிலையத்தில் வச்சு அடிச்சிருக்காங்க. அப்போ உயர் நீதிமன்றம் வந்து அதுக்கு சிபிஐக்கு உத்தரவிட்டுச்சு. ஆனால் இதே தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் போய் சிபிஐ வேண்டாம், நாங்களே அந்த வழக்கை விசாரிக்கிறோம். உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் கூட என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து வர ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் விசாரிக்கக்கூடாதுன்னு ஒரு எஸ்ஐடி போட்டு அனுப்புனாங்க. அப்போ இவ்வளவு காலமாக இதை பண்ணிட்டு வந்துட்டு இன்னைக்கு சொல்றீங்க. அதே மாதிரி இன்றைக்கு
இல்லை, இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் உடனே குற்றம் சாட்டப்பட்ட உடனே கவனத்துக்கு வந்தோடனே நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. கடந்த இதுக்கு முன்பாக நிறைய வழக்குகள் இருக்கலாம், பட் டிஎஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டது, அடுத்ததாக அந்த மாவட்டத்துடைய எஸ்பி மீதான நடவடிக்கை அப்படின்றது ஒரு வேகத்தை அரசு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற ஒரு உணர்வை எல்லார் மத்தியிலும் காவல்துறை அதிகாரிகள் மத்தியிலும் உணர்த்தக்கூடிய வகையில் இல்லையா அது?
இல்லை, இது அப்படி நடக்கலைங்க. முதல் முதல்ல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அதிகாரிகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அந்த 6 பேருமே எந்த பெரிய ரேங்க்ல இருக்கிறவங்க இல்லை, சாதாரண காவலாளிகளோடு இதை முடிக்கிறதுக்கான முயற்சி தான் நடந்துச்சு. அதை தோல் உரிச்சு மீண்டும் மீண்டும் தேசிய ஊடகங்கள் வரைக்கும் பேச தொடங்கி எல்லா பத்திரிகைகளும் எழுதி இன்னைக்கு மக்கள் களத்திறங்கி போராட தொடங்கின பிறகு, எதிர்க்கட்சி இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்திய பிறகு ஒன்றொன்றாக இவர்கள் வருகிறார்கள். அதில் வந்து நேற்று இரவுக்கு மேலே வந்து 5 பேரை கைது செய்தார்கள். அவர்களும் சாதாரண காவலர்கள். இன்றைக்கு கூட அந்த காவலர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் போராட்டம் செய்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், மேலதிகாரி சொன்னால் நான் கொலை செய்யாமல் என்ன ஒன்று. அப்போ இதெல்லாம் வெளிப்பட்ட பிறகு ஊடகங்கள் இன்றைக்கு உள்ளே இறங்கி இதெல்லாம் செய்திகள் வெளிப்பட்ட பிறகு வேறு வழி இல்லாமல் அப்படி ஒரு நடவடிக்கை போகிறார். ஆனால் இந்த நடவடிக்கையிலும் கூட நமக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்ற காரணம் என்னன்னா, ஒரே சிம் சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை, உயரதிகாரிகள் கொலை செய்ய சொன்னால் நாங்கள் வேற என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்களா?
எஸ்பி
இல்லை அவங்களுடைய டிமாண்ட் என்ன? காவல்துறையினுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க
காவல் குடும்பத்தை சார்ந்தவங்க உயரதிகாரி சொன்னால் நாங்கள் செய்யணும்ல, நாங்கள் கொலைங்கிற வார்த்தை சொல்ல, உயரதிகாரிகள் சொன்னால் நாங்கள் செய்யணும், நாங்கள் உயரதிகாரிகள் சொன்னால் செய்யணும் தானே.
இல்லை
கொலை கூட பிரசன்னாவுக்கு சிரிப்பு வருகிற அளவுக்கு தான் இவங்களுடைய ஆட்சியின் லட்சணம் இருக்கிறது.
சார், இல்லை அது பிரசன்னா பதில் சொல்லுவார்.
அப்புறம் ஒன்று இன்னொன்று செய்தி நான் சொல்லியே முடிச்சிடுறேன்.
இல்லை இல்லை, பிரசன்னா அடுத்தது அவர் தான் பேச போறாரு.
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, சிரிச்சாரே, கொலையில் சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, அதனால் ஒருவேளை தும்முனார் என்னமோ நான் தப்பாக நினச்சிட்டேன்.
தனிப்பட்ட விமர்சனங்கள் வேண்டாம். இல்லை இல்லை, சொல்லாத சொன்னதை சொன்னீங்கல்ல, அதனால அவர் சிரிக்கிறார் அவர்.
அதான், ஆமாம். இதுலேயுமே நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இந்த உயர் அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்து இவர்கள் செய்கிற நாடகம் என்பது காலகாலமாக இவர்கள் செய்கிறார்கள். நீங்கள் பல்வீர் சிங் அவருடைய வழக்கில் அவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டு பிறகு அந்த சஸ்பெண்டை ரிவோக் பண்ணிட்டு அவர் கொண்டு வந்துட்டு அவர் மேலே அந்த வழக்கு இருக்கிறது. அவர் அவ்வளோ பெரிய கஸ்டடியல் டார்ச்சர் செஞ்ச ஒரு அதிகாரி, அவரை கொண்டு வந்தார்கள். எனவே இதுவும் இது அப்படி தான் நடந்திருக்கும். இப்போ இந்த மக்கள் போராட்டத்தால் சிபிஐக்கு போயிருப்பது ஒரு நம்பிக்கையை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது.
சரி
அப்படியான அளவில் தான் இதை பார்க்க முடியும்.
சரி, பிரசன்னா, தொடர் விமர்சனங்கள் திமுக அரசு துரத்துதா?
வணக்கம். முதலமைச்சர் 2 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. ஒரு 2 நிமிடம் எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் கடந்த 28/6/2025 அன்று வழக்கு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட Ajithkumar என்பவருடைய மர்மமான மரணம் என்கிற விசாரணையின் போது காவலர்கள் நடத்திய தாக்குதல் அவர் மரணத்திற்கு காரணம் என்பதை அறிந்து நான் மிகவும் வேதனை அடைகிறேன். இது யாராலும் நியாயப்படுத்த முடியாத, காரணம் சொல்லி தப்பிக்க முடியாத செயல். இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட 6 காவலர்கள் உடனடியாக சம்பவம் நடந்த அன்றே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். சம்பவம் நடந்த அன்றே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இத்தகைய வழக்குகளில் பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகளின்படி விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. நேற்றைய தினம் 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணை சிபிசிஐடி பிரிவுக்கு மாற்றப்பட்டது. இன்று சம்பந்தப்பட்ட மாவட்ட கண்காணிப்பாளர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். துணை கண்காணிப்பாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இப்படி சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது. துயர மரணத்தை அடைந்து Ajithkumar அவர்களின் குடும்பத்தினரை நான் தொடர்பு கொண்டு பேசினேன். நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு என் வருத்தத்தை நேரடியாக அவர்களிடத்தில் தெரிவித்திருக்கிறேன். நியாயமான, ஒளிவு மறைவற்ற, எந்த விதமான பாரபட்சமும் அற்ற விசாரணையை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் உறுதியளிக்கிறேன். இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு Ajithkumar அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு நியாயம் கிடைத்திட வழிவகை செய்யப்படும் என்பதை உறுதியளிக்கிறேன். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இவ்வழக்கில் சிபிசிஐடி தனது விசாரணையை தொடரலாம் என தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த சம்பவத்தில் காவல்துறையைச் சேர்ந்த 5 மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கின் விசாரணை குறித்து எந்தவித ஐயப்பாடும் எழப்படக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி நான் உத்தரவிட்டுள்ளேன்.
இந்த எல்லா நடவடிக்கையும் எதிர்க்கட்சிகளுடைய அழுத்தம், விமர்சனம், நீதிமன்றத்துடைய அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு பிறகுதான் எடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விமர்சனத்தை கல்யாணசுந்தரம் முன்வைக்கிறார்.
சார், Ajithkumarுடைய மரணம் ஈடு செய்ய முடியாத இழப்பு. முதலமைச்சர் எங்கேயும் ஓடி ஒளியவில்லை, அல்லது மாரடைப்பால் இறந்து போனார் அல்லது காய்ச்சலால் இறந்து போனார் என்று 4 நாட்கள் கழித்து அந்த சம்பவம் தெரிந்து கொண்டு எடப்பாடி போல அறிக்கை விடவில்லை. முதலமைச்சர் நேரடியாக களத்தில் தன்னுடைய சக அமைச்சரான அந்த மாவட்ட அமைச்சரான மரியாதைக்குரிய அண்ணன் பெரிய கருப்பனை அந்த வீட்டிற்கு அனுப்புகிறார்.